Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருவாரூர் தெப்பத் திருவிழா எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். சைவ சமயத்தின் தலைமை பீடமாகவும் சர்வதோஷ பரிகார தலமாகவும் விளங்குவது திருவாரூர் தியாகராஜர் திருக்கோவில். இந்த கோவிலில் உள்ள பிரம்மாண்டமான ஆழித்தேர் ஆசிய அளவில் புகழ்பெற்றது என்பதனை நாம் அறிவோம். இந்த ஆண்டு இதன் தேரோட்டம் கடந்த மாதம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆழி தேரோட்டத்தை அடுத்து இக்கோவிலின் கமலாய குளத்தில் தெப்பத் திருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்த தெப்பத் திருவிழா வரும் மே இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு மூன்று தினங்கள் நடைபெற உள்ளது. வைகாசி ஒன்பது இருபத்தி இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை சதுர்த்தி திதி சுவாதி நட்சத்திரத்துடன் கூடிய சுபயோக சுப தினத்தில் காலை ஏழு மணிக்கு மேலாக ரிஷப லக்கணத்தில் அருள்மிகு பார்வதி அம்பாள் உடனுரை அருள்மிகு கல்யாண சுந்தரர் தெப்பத் திருநாள் மண்டபத்திற்கு எழுந்தருளி அன்றைய தினம் இரவு கமலா கமலாலய திருக்குளத்தில் தெப்பத்திற்கு எழுந்தருளி இருபத்தி இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தி மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை, இருபத்தி நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை மூன்று தினங்கள் தினமும் இரவு ஏழு மணிக்கு நாள்தோறும் மூன்று முறை இந்த தெப்பத் திருவிழா நடைபெறும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.